ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்ரங்கம் ஜெயது பரமம் தாமதேஜோ நிதானம் பூமா தஸ்மின் பவது குஷலி கோபி பூமா சகாயः திவ்யம் தஸ்மை திசது விபவம் தேசிகோ தேசிகானாம் காலே காலே வரவரமுனி கல்பயன் மங்களானி. சீர்மை பிறந்திருக்கக்கூடிய திருவரங்கம்ங்கிற திவ்யக்ஷேத்திரம் அனைத்து திவ்ய தேசங்களுக்கும் முதன்மையான திவ்யக்ஷேத்திரம் திருவரங்கம். சாக்ஷாத் பெரிய பெருமாளே விருப்பத்தோடு அவ்விடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார். அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம்னு திருமாலையில தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்கிறார். இப்படிப்பட்ட பெருமை கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீமத் ரங்கம் ஜெயது, அந்த திருவரங்கம் வாழ வேண்டும், வாழ்ச்சி பெற வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பாகவதர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அனைவருக்கும் பெருமை அது விளங்கி நிற்க வேண்டும். ஸ்ரீமத் ரங்கம் ஜெயது பரமம் தாம தேஜோ நிதானம், அனைத்து ஒளி தேஜஸுக்கெல்லாம் காரணமாய் இருப்பிடமாக இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் திருவரங்கமாம். அப்ராகிருத திவ்யலோகம் ஸ்ரீவைகுண்டத்துக்கு எத்தனை பெருமையோ அதை காட்டிலும் அந்த ஸ்ரீவைகுண்டநாதனே இவ்விடத்துல விருப்பத்தோடு சயனித்து கொண்டிருப்பதினாலே இந்த க்ஷேத்திரத்திற்கு திருத்தீயா விபூதி என்னே பெருமை. லீலா விபூதி இந்த ஜகத்து முழுவதும், நித்திய விபூதி ஸ்ரீவைகுண்டமாகிற லோகம். இதை காட்டிலும் மூன்றாவது விபூதியோ சொத்தோ என்று கொண்டாடக்கூடிய பெருமை கொண்டிருக்கக்கூடிய திருவரங்க க்ஷேத்திரத்திலே எம்பெருமான் வீறு கொண்டு விளங்க வேண்டும். அவனுடைய பெருமைகளை அனைத்து உலகத்தவர்களும் அறிந்து பெருமானை பற்ற வேண்டும். அதுதான் ஸ்ரீரங்கத்துக்கு ஜெயம், வெற்றி, வாழ்ச்சி என்பது. இது ஏற்பட வேண்டும் என்றால் எப்போதும் வரவர முனிகள் மங்களாசாசனத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். மங்களம் மங்களம்னு அந்த திருவரங்கநாதனுக்கும் திருவரங்க க்ஷேத்திரத்திற்கும் பல்லாண்டு பாட வேண்டும். பூமா தஸ்மின் பவது குஷலி கோபி பூமா சகாயஹா. பூமா சகாயஹா, பூ என்கிற பூமி பிராட்டி, மா என்கிற மகாலட்சுமி தாயார் இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான சேர்த்தி நிலையிலே நம்பெருமாள் சேவை சாதிக்கிறார். அப்படிப்பட்ட எம்பெருமான் குஷலி பவது, அவ்விடத்திலே குஷலமாக நல்ல பெருமை பெற்று விளங்கி இருக்க வேண்டும். அனைத்து உபச்சாரங்களும் அவ்வெம்பெருமானுக்கு குறையில்லாமல் நடைபெற வேண்டும். இதெல்லாம் நடைபெறுவதற்கு காரணம் எதுன்னா, தேசிகோ தேசிகானாம் காலே காலே வரவரமுனி கல்பயன் மங்களாணி. அந்தந்த காலத்திற்கு அந்தந்த சமயத்திலே மணவாள மாமுனிகள் மங்களங்களை ஆசாசிக்க வேண்டும், மங்களாசாசனம் செய்ய வேண்டும். எல்லா நன்மைகளும் திருவரங்கத்திற்கும் திருவரங்கநாதனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய பாகவதர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கும் ஏற்பட வேண்டும் என்று எப்போதும் அந்த கோயில் திவ்யக்ஷேத்திரத்தினுடைய நன்மையே உத்தேசித்து எழுந்தருளியிருப்பவராம் மணவாள மாமுனிகள். அப்படிப்பட்ட மாமுனிகளுடைய ஒரு மங்களாசாசனத்தினாலேயே இவையெல்லாம் நடைபெறும் என்று தெரிவிக்கிறார் எறும்பியப்பா எனும் ஆச்சாரியர். ஆக இப்படி அந்த திருவரங்க கஷேத்திரம் வாழ்ந்ததுன்னா அதனாலேயே மிகுந்த ஆனந்தத்தோடு மணவாள மாமுனிகளும் மங்களத்தோடு திகழ்வார். திருவரங்கத்துக்கு ஏதேனும் சற்று குறைவு ஏற்பட்டால், ஆபத்துன்னு துளி ஏதானும் வந்துவிட்டால் கூட மாமுனிகளால அதை ஏற்றுக்கொள்ள முடியாதா? அப்ப மாமுனிகள் சௌக்கியமா நன்றாக இருக்க வேண்டும்னா திருவரங்கம் செழித்து செம்மையோடு இருக்க வேண்டும். இதை கருத்தில் கொண்டுதான் ஆச்சாரியராகிற எறும்பியப்பா முதல்ல அந்த திருவரங்கநாதன், திருவரங்கம் இதெல்லாம் நன்கு மங்களாசாசனம் பெற்று வாழ்ச்சி பெறட்டும். அதனாலேயே மணவாள மாமுனிகள் சிறந்து விளங்கி நிற்பார், அனைத்து மங்களங்களோடு காணப்படுவார்னு சாதிக்கிறார். அப்படிப்பட்ட பெருமை கொண்டிருக்கக்கூடிய மணவாள மாமுனிகளுடைய திருநக்ஷத்திர மகோத்சவத்தை நாம் தற்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஐப்பசி மாச திருமூல நட்சத்திரம் சுவாமியினுடைய திரு அவதார தினம். அதையொட்டி தான் பல திவ்ய க்ஷேத்திரங்கள்லையும் கோவில்கள்லையும் ஆச்சரியமா மாமுனிகளுக்கு திருமஞ்சன உற்சவம் என்ன, பின்னர் திருமன்காப்பு என்கிற வைபவத்திலே அவருக்கு திருமன்காப்பு சாத்தி கூடவே 4000 திவ்ய பிரபந்தங்கள் அருளி செயல் பாசுரங்களை எல்லாம் விண்ணப்பித்து திருப்பாவை சாற்றுமுறை செய்யப்படுகிறது. பின்னர் திருவாய்மொழி முதலான திவ்ய பிரபந்தங்களை சேவித்து திருவாய்மொழி சாற்றுமுறை நடைபெறுகிறது. பல கோவில்களிலும் வீதி புறப்பாடுன்னு பல வாகனங்களிலே மாமுனிகள் புறப்பட்டு எழுந்தருளுகிறார். இப்படி கோலாகலமாக மாமுனிகளுடைய உற்சவம் நடைபெறுகிறது. அதிலே மாமுனிகளுடைய பெருமைகளை ஆச்சாரியர்கள் எப்படி எடுத்து அருளி செய்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாமுனிகள் நூற்றந்தாதி, மணவாள மாமுனிகள் விஷயமான ஆச்சரியமான நூற்றந்தாதிங்கிற திவ்ய பிரபந்தத்தை நாம் அனுபவித்து கொண்டு வருகிறோம். அதிலேயும் ஒரு பகுதி அனுபவிக்கிறோம். மணவாள மாமுனிகளுடைய வடிவழகு, அவருடைய ஆச்சரியமான திருமேனி அழகிலே நாம் ஈடுபட்டு அந்த அழகை நாம் கண் வைத்து அதை அனுபவித்தால் நம்முடைய அத்தனை துக்கங்களும் நீங்கும், நமக்கு அனைத்து நன்மைகளும் ஏற்படும். மாமுனிகளுடைய திருமேனி அழகு, அந்த தியானமே நமக்கு உஜ்ஜீவனத்தை கொடுக்கும் என்பதுதான் சாஸ்திரத்தினுடைய சாரமான அர்த்தம். ஆச்சாரியனுடைய திருமேனியிலே உகப்போடு அத்தை தியானிக்க வேண்டுமா? செய்ய தாமரை தாளினை வாழியே, சேலை வாழி திருநாபி வாழியே, துய்ய மார்பும் பொறிநூலும் வாழியே, சுந்தர திருத்தோளினை வாழியே என்று தினந்தோறும் தினந்தோறும் இந்த வாழி திருநாமத்தை அனுசந்திக்கிறோம். 4000 திவ்ய பிரபந்தத்தையும் ஓதின பின்னர் சாற்று மறையிலே தானே இதை ஓதுகிறோம். அப்ப இதுதான் இறுதியாக படிக்கப்படுகிறது என்றால் சாரம். அனைத்து திவ்ய பிரபந்தங்களுக்கும் சாரம் எது? அதனுடைய உட்கருத்து என்னவென்றால் ஆச்சாரியராகிற மணவாள மாமுனிகளுடைய திருமேனி நன்றாக அது விளங்கி இருக்க வேண்டும். அதற்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் சௌக்கியமா அது எப்போதும் வீறு பெற்று விளங்க வேண்டும். அத்த அடியார்கள் எப்போதும் தியானித்து ஆச்சாரியனுக்கு பல்லாண்டு பாட வேண்டும். இதையே கருத்தில் கொண்டவராய் சேனாபதி முனிவர் என்கிற ஆச்சாரியர், சேனமுதன்மையார் ஜீயர் என்றே மணவாள மாமுனிகளுடைய சிஷ்யர் அமைந்திருந்தார். அவர் இந்த நூலை அருளி செய்திருப்பதாக ஸ்ரீமான் ஊவே மண்டைய மணந்தான் பிள்ளை வேங்கடகிருஷ்ணமாச்சாரியர் சுவாமி அவர் இந்த நூலை ஓலைச்சுவடியிலிருந்து பிரதி எடுத்து அதை புஸ்தகமாக அதை வெளியிடுகிற சமயத்திலே இப்படி அவர் சாதித்திருக்கிறார். அது ரொம்ப பொருத்தமாகவும் காணப்படுகிறது. ஆக அப்படிப்பட்ட சேனாபதி முனிவர் அவர் அருளி செய்திருக்கக்கூடிய அந்த நூலை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். தற்பொழுது நாம் இதிலே அனுபவிக்க வேண்டிய பாசுரம் அது மாமுனிகளுடைய அழகான திருக்கழுத்து அழகை அற்புதமாக வெளியிடுகிறது. அடையாளமாய் அமுதம் அக்கிணற்றில் சுமந்தாழும் படையானை எதிபதியை உள்ளும் மணவாள முனி கிடையாத வலம்புரி போல் கிளரொளி சேர் திருக்கழுத்தை நடையாக நினைந்துருகி நல்லவர்கட்காட்பட்டோமே. நல்லவர்கள், நல்ல சாதுக்கள், சிறந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள், பரம சத்வகுணத்தோடு கூடியிருப்பவர்கள், ரஜோகுணம் தமோகுணம் பேடிக்காதவர்கள், அகங்காரம் மமகாரம் அற்றவர்கள், இவர்கள்தான் நல்லவர்கள். நல்லவர்களுக்கு ஆட்பட்டோமே. நல்லவர்களோடு ஒரு சேர்த்தி சாது சமாகமம் என்று கிடைப்பதே மிகவும் துர்லபம், அரிது. இந்த லோகத்துல எது வேணாலும் கிடைக்கும், ஆனால் நல்லவர்களுடைய சேர்க்கை என்பது ரொம்ப அற்பம், அதாவது அரிதாக துர்லபமாகத்தான் கிட்டும். அது கிடைக்கிற சமயத்துல அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ தானே நமக்கு அது நேர்படுமாம். மாமுனிகளுடைய அழகிலே நாம் ஈடுபட்டால் நல்லவர்கள் திறத்திலே நமக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும், ஒரு சம்பந்தம் ஏற்படும். அவர்களுக்கு ஆட்செய்து அடிமை செய்து தொண்டுகளை செய்து உஜ்ஜீவனத்தையே பெறலாம் என்று தெரிவிக்கிறார். அடையாளமாய் அமுதம் அக்கிணற்றில் சுமந்து ஆழும் படையானை யதிபதியை. யதிபதி சுவாமி ராமானுசர் அவர் ஆச்சரியமான கைங்கரியத்தை செய்திருக்கிறார். பெருந்தேவி நாச்சியாரும் பேரருளாள பெருமாளும் என்றோ ஒரு நாள் இளையாழ்வாராக ராமானுசர் அந்த யாதவ பிரகாசனோடு வடக்கு திசையிலே யாத்திரை சென்றிருக்கிற சமயத்திலே விந்திய மலை, அந்த மலைகள் அதனுடைய அருகே செல்லுகிற சமயத்திலே அவருக்கு உயிருக்கு பிராணனுக்கு ஆபத்து ஏற்பட்டது. கங்கை யாத்திரை என்று பெயர் வைத்து அதிலே அவரை முடிக்க வேண்டும்னு திட்டமிட்டிருந்தான் யாதவ பிரகாசன். இந்த திட்டத்தை அறிந்த கோவிந்தர் எனும் ஆச்சாரியர், ராமானுஜருடைய சிறிய தாயாரனுடைய குமாரர், சித்தியினுடைய பிள்ளை கோவிந்தர், அவர் இதோ உமக்கு பிராணனுக்கு ஆபத்து, இங்கிருந்து நகர்ந்து விடும் என்று சொல்ல அவர் அன்றே அந்த குழுவை விட்டு நீங்கி தனியாக சென்று அந்த காட்டிலே எங்கு எப்படி செல்வதுன்னு வழி திகைத்து அலமருகிற சமயத்திலே பேரருளாள பெருமானும் பெருந்தேவி நாச்சியாருமே வந்து ரட்சித்தனர். வேடுவ வேடுவச்சியாக தங்களை அலங்கரித்து கொண்டு திருக்கோலம் பூண்டு வந்து, இதோ நாங்கள் பெருமாள் கோயிலேறச் செல்லுகிறோம், வரலாமே என்று இவரையும் அழைத்து கொண்டு ஓர் இரவு பொழுதுக்குள்ளாக பெருமாள் கோயிலுக்கு வந்து சேர்ந்தாருங்கிற சரித்திரத்தை அனைவரும் அறிவோமா? அந்த சமயத்திலே பெருந்தேவி நாச்சியார் தாகத்தோடு ஆசைப்பட்டு மிகுந்த பெருந்தாபம் தாகம் ஏற்பட்டிருக்கிறது, நல்ல நல்ல தீர்த்தம் வேண்டுமே.
நல்ல குளிர்ச்சியான நல்ல மனம் வீசக்கூடிய உயர்ந்த தண்ணீர், தாகத்தை போக்குவதற்கு நீர் கிடைக்குமான்னு கேட்க, ஐயோ விடிந்த பொழுதிலே கேட்டால் விடிகிற வரைக்கும் பொறுத்து கொண்டிரு, விடிவு வந்தால்தான் வெளிச்சம் வரும், எவ்விடத்துல கிணறு இருக்கு, சுத்தமான நீர் எங்கு கிடைக்கிறதுன்னு பார்த்து கொடுக்க முடியும்னு பெருமாள் அருளி செய்ய, இதை கேட்டு கொண்டிருந்த சுவாமி ராமானுஜர், ஐயோ நம்மை ரட்சித்த இவர்களுக்கு ஒரு தாகத்தை தீர்ப்பதற்கு கூட நாம தீர்த்தம் கொடுக்க முடியாத துர்தசையில இருக்கிறோமேன்னு வருத்தப்பட்டு இரவை பொழுதை கழித்தார். பகலிலே விழித்தெழுந்த உடனே இவர்களுக்கு தீர்த்தம் கொடுக்க வேண்டுமேன்னு அருகே பார்த்தால் சாலை கிணறுன்னு அழகான ஒரு கிணறு தென்பட அதிலிருந்து தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்து பிராட்டிக்கும் பெருமானுக்கும் கொடுத்து கைங்கரியத்தை செய்தார். அதற்கு பின்னர் அவர்கள் மறைந்து போக யார் இவர்கள் என்று தேடிக்கொண்டு வந்தால், ஓ பெருமானும் பிராட்டியும் தான் வந்து ரட்சித்திருக்கின்றனர் என்று தெரிந்து கொண்டவராய் ஸ்ரீகாஞ்சி பூர்ணர் திருக்கச்சி நம்பிகள் எனும் ஆச்சாரியரை அடைந்து இவ்விஷயங்களையெல்லாம் விண்ணப்பம் செய்ய, திருக்கச்சி நம்பிகளும் பேரருளாள பெருமாள் உம்மிடத்தில தீர்த்த கைங்கரியத்தை கொள்ளுவதற்கு விருப்பம் கொண்டிருக்கிறார், அதை உணர்த்துவதற்காகவே குறிப்பால் காட்டுவதற்காகத்தான் இப்படி பெருந்தேவி நாச்சியார் தனக்கு தாகம் எடுத்ததாகவும் உம்மை கொண்டு அந்த தாகத்தை தீர்த்து கொண்டதாகவும் இந்த திருவிளையாட்டு நடந்திருக்கிறது. ஆகவே தினமும் நீர் இந்த சாலை கிணற்று தீர்த்தத்தை கொண்டு வந்து பெருமானுடைய திருமஞ்சனத்துக்கும் திருவாராதனத்துக்கும் சமர்ப்பியும் என்று சொல்ல, அன்று தொடக்கமாக பல வருஷங்களுக்கு சுவாமி தினந்தோறும் தவறாமல் திருமஞ்சன தீர்த்த கைங்கரியத்தை செய்து வந்தார். அதைத்தான் இங்க தெரிவிக்கிறார். அடையாளமாய் அமுதம் அக்கிணற்றில் சுமந்து ஆழும் படையானை. அக்கிணற்றில் அழகான அந்த சாலை கிணற்றிலே அமுதம் போன்ற தீர்த்தத்தை எடுத்து கொடுத்தார். என்ன, பெருந்தேவி நாச்சியாருடைய தாகத்தை தீர்க்கணும்னா சாமானிய தீர்த்தத்தை கொடுத்தா அவளுடைய தாகம் தீர்க்குமோ? பெருந்தாபத்தை தாகத்தை தீர்க்க வேண்டும் என்றால் அதற்குன்னு ஆச்சரியமாக பெருமானே காட்டி கொடுத்த அழகான கிணறல்லவா? அதனால அடையாளமாய் அமுதம் அக்கிணற்றில், இது அடையாளமா பெருமான் காட்டி கொடுத்தார். இவரும் அந்த அடையாளத்தை பற்றி அதிலிருந்தே அந்த அமுதமான தீர்த்தத்தை எடுத்து கொடுத்தார். ஆழும் படையானை யதிபதியை. ஆக இப்படி சென்று தினந்தோறும் அத்தை ஒரு கடமையாக ஒரு கைங்கரியமாகவே கொண்டு யதிபதி அத்தை சமர்ப்பித்தாரா? இப்படிப்பட்ட ராமானுஜருடைய உள்ளும் மணவாள முனி, அவரை எப்போதும் மனதிலே நினைத்து தியானிப்பவர். இப்ப பெருந்தேவி தாயாருடைய கழுத்து தொண்டை தாகத்தை தீர்ப்பதற்காகத்தானே தீர்த்தத்தை கொடுத்தார். இப்படிப்பட்ட ராமானுஜரை எப்போதும் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மணவாள மாமுனிகளுடைய அழகான அந்த தொண்டை பகுதி, அவருடைய திருக்கழுத்து பகுதி, அது எப்படி இருக்கும்னா அது மிகவும் இனிமையாக இருக்குமே. மணவாள முனி கிடையாத வளம்பொறி போல் கிளரொளி சேர் திருக்கழுத்தை. கிடையாத வளம்பொறி என்ன அவ்வளவு அரிது. இந்த வளம்பொறி சங்கம்ங்கிறது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா. சமுத்திரத்துல கடல்ல போய் சங்கு எடுத்து கொண்டு வர வேண்டும். அதுல வலம்புரி சங்குங்கிறது ரொம்ப அரிதிலும் அரிது, உயர்ந்த சங்கு, விலை மதிப்பற்ற சங்கு. அப்படிப்பட்ட சங்கத்தை போல ஆச்சரியமான ஒளி பொருந்திய திருத்தொண்டை என்று இவ்விடத்திலே அந்த தொண்டையினுடைய அழகு, திருக்கழுத்தினுடைய அழகை தெரிவிக்கிறார். மணவாள மாமுனியுடைய திருக்கழுத்து எப்படி இருக்கும்னா பாஞ்சசன்யம்ங்கிற அந்த சங்கம் இருக்கு, வலம்புரிங்கிற சங்கு இருக்கு. இந்த சங்கத்தை காட்டிலும் இன்னும் விஞ்சக்கூடிய அழகு அப்படி வரி வரியாக அந்த தொண்டை பகுதியில திருக்கழுத்து பகுதியில அமைந்திருக்கிறது. சங்கத்துக்கும் வரி வரியாக அமைந்திருக்கும். அது பார்ப்பதற்கும் ஒளி பொருந்தியதாக இருக்கும். அதை விட இன்னும் கிளரொளி சேர் ஒளி கூடுதலாக கொண்டிருக்கக்கூடிய திருக்கழுத்தை நடையாக நினைந்துருகி அத்தை விட்டு பிரியாமல் எப்போதும் இதையே சிந்தையிலே கொண்டு சுவாமியினுடைய திருக்கழுத்தையே அனுபவிப்பதினாலே உருகி நல்லவர்கள் காட்பட்டோமே. இப்படி இருந்த காரணத்தினாலே நல்லவர்கள் எல்லோரும் வந்து வாரும் வாரும்னு நம்மையும் அவர்கள் கோஷ்டியிலே சேர்த்து கொண்டு நமக்கு நல்லுபதேசங்களை செய்து நம்மை கரையேற்றுகின்றனர். அவர்களுக்கு தொண்டராக என்னை ஏற்றுக்கொண்டு அடிமைகளையும் என்னிடத்துல ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப நல்லவர்கள் என்னை ஆட்கொள்ளுவதற்கு, என்னிடத்துல அடிமை கொண்டதற்கு எது காரணம்னா, மாமுனிகள் விஷயமாக ஈடுபட்டேன், அவருடைய திருக்கழுத்து அழகிலே ஈடுபட்டேன். இந்த கழுத்திலிருந்து தானே உயர்ந்த உபதேசங்களை எல்லாம் மாமுனிகள் செய்திருக்கிறார். ஒரு வருஷ காலம் பெரிய பெருமாள் நம்பெருமாள் அவரே ஆசைப்பட்டு தேவரீர் உபதேசிக்க வேண்டும், அடியன் கேட்க வேண்டும்னு சொல்லி இவருடைய திருக்கழுத்திலிருந்து பெருகுகிற மிடற்றோசை, அந்த வீறு பெருமை கொண்டிருக்கக்கூடிய வியாக்கியான அந்த அர்த்தங்களையெல்லாம் கேட்க வேண்டும்னு ஆசைப்பட்டிருக்கிறார்னா அப்ப எப்பேற்பட்ட உயர்ந்த திருக்கழுத்து அழகு, அந்த அழகை அனுபவிப்பதனாலேயே அத்தனை நல்லவர்களும் இவர் நன்றாக திருக்கழுத்து அழகில ஈடுபடுகிறாரே, இவரை நம்மோடு சேர்த்து கொள்ள வேண்டும்னு நல்லவர்கள் எல்லோரும் நம்மை ஆட்கொண்டனர் என்று தெரிவிக்கிறார். இதே போல பாதாதி கேசமாலை என்று பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் சுவாமி அவரும் இந்த மணவாள மாமுனிகளுடைய அழகை வர்ணிக்கிறார். அதுல ஒரு பாசுரத்திலே மங்காது உலகையருள் மணவாள முனி மறுவார் சிங்கார மாலை திருத்தோள்கள் அவற்றே திகழும் சங்காழியும் என்று தெரிவித்து மேலே அவருடைய திருக்கழுத்தழகு எப்படி இருக்கிறன்னா சங்கத்தினுடைய அழகை பழித்து சங்கத்தை கூட இன்னும் விஞ்சுகிற அழகு கொண்டிருக்கக்கூடியவர் என்று அவ்விடத்துல தெரிவிக்கிறார். ஆக அப்படி சுவாமியினுடைய மணவாள மாமுனிகளுடைய அந்த திருக்கழுத்து அழகு என்பது மிகவும் விஞ்சி காணப்படுகிறது. இதையே அவருடைய திருமஞ்சன கட்டியத்திலையும் சங்கத்தையும் பழித்தெழுந்த உயர்ந்த அழகு கொண்டிருக்கக்கூடிய திருக்கழுத்துன்னு குறிப்பிடுகிறார்கள். இப்படி பலவிதமாக சுவாமியினுடைய அந்த திருக்கழுத்தினுடைய அழகு வர்ணிக்கப்படுகிறது. நாமும் சுவாமியினுடைய அந்த உயர்ந்த திருக்கழுத்து அழகிலே ஈடுபட்டவராய் அவருடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி கைங்கரியங்களை புரிவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.